Hosur Bagalur ரோடின் தங்கத் தெருவாக மாற உள்ள மக்களின் நல்மதிப்பை பெற்ற தலைமுறைகள் போற்றும் பாரம்பரியத்தின் அடையாளம்.
தங்க தெருவாகும் ஓசூர் பாகலூர் ரோடு.
நம்ம கிருஷ்ணகிரி கே தேட்டர் ஆப்போசிட்ல இருக்கிற 85 வருட பாரம்பரியமான நம்ம ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ஜுவல்லரி பேலஸ் இப்போ ஓசூர் பாகலூர் ரோடில் பிரம்மாண்டமாய்.
வரும் ஏப்ரல் 14, 2025 திங்கட்கிழமை அன்று பிரம்மாண்ட திறப்பு விழா.
ஹோசூர் மக்களின் நீண்டகால ஆசையை நிறைவேற்ற நம்பிக்கை, நாணயம், கைராசியான ஸ்தாபனம்.
தங்க திருவிழாவில் கலந்து கொள்ள அனைவரும் வாரீர்.
கிருஷ்ணகிரியில் இன்று திமுக நகர கழகம் சார்பில் நீர்மோர் பந்தலை கிழக்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் தொடங்கி வைத்தார். கோடைக்காலம் வருவதை ஒட்டி பொதுமக்களின் தாகம் தீர்க்கும் வகையில் தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் அவர்களின் உத்தரவின்படி கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுவதும் திமுக சார்பில் தண்ணீர் மற்றும் நீர்மோர் பந்தல் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி திமுக நகர கழகம் சார்பில் நகர செயலாளர்கள் அஸ்லாம் ஷரீப் மற்றும் வேல்மணி ஆகியோர் தலைமையில் கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகே இன்று தண்ணீர் பந்தல் மற்றும் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் பங்கேற்று நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு பழங்கள், குளிர்பானங்கள், மோர் ஆகியவற்றை வழங்கினார். தொடர்ந்து கிருஷ்ணகிரி பாப்பாரப்பட்டி பெருமாள் கோவிலில் பொதுமக்களுக்கு நகர கழகம் சார்பில் உணவு வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்ட அரசு மருத்துவமனை எதிரில் அமைக்கப்பட்டிருந்த நீர்மோர் பந்தலை மாவட்ட செயலாளர் மதியழகன் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் நகரமன்ற துணைத் தலைவர் சாவித்திரி கடலரசு மூர்த்தி, கடலரசு சேரன், நகரமன்ற உறுப்பினர்கள் பாலாஜி, சுனில், ஜெயக்குமார், தேன்மொழி, திமுக ஒன்றிய செயலாளர் கோவிந்தன் உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கிருஷ்ணகிரியில் இருந்து செய்தியாளர் மேகராஜ்.